Hello friends, welcome to Ashu world. இன்னைக்கு நம்ம வீடியோல விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலா இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொழுக்கட்டை எவ்வளவு நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல இருக்குங்க. கண்டிப்பா விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் செய்யறதுக்கு ஒரு பேன்ல ஒரு கப் அரிசி மாவு எடுத்து லைட்டா வறுத்துக்கலாம். நான் கடையில வாங்கின பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்க எந்த அரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அதே பேன்ல ஒன்றரை ஸ்பூன் எள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அதே பேன்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு துருவின தேங்காய் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யில வறுத்துட்டு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்துல இருக்க தூசியெல்லாம் இருக்கும், அதனால நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சரியா இருக்குங்க அளவு. இப்போ வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச தேங்காய், எள்ளு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆஃப் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு நல்ல கொதி வரும்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா கைவிடாம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அரிசி மாவு போட்டதுமே கெட்டியாகிடும். இப்ப மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம பொறுமையா நல்லா கலந்து கொடுக்கலாம். அரிசி மாவு சீக்கிரத்திலேயே நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். பாருங்க, அதுக்குள்ள நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. நம்ம கைவிடாம கிளறிட்டே இருக்கும்போது நல்லா பாத்திரத்துல ஒட்டாம இந்த மாதிரி கெட்டியா வந்துடும். இப்ப இது மேல ஒரு ஸ்பூன் நெய் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்ப லைட்டா கை பொறுக்கிற சூடு இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நமக்கு வேண்டிய ஷேப்ல நம்ம வந்து இப்ப கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த பிடி கொழுக்கட்டை நான் வந்து கை நம்ம கை விரல் அச்சு வச்சு கொழுக்கட்டை பிடிக்க போறேன். மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு நம்மளுடைய விரல்கள் வச்சு அழுத்தினாலே நல்ல ஒரு ஷேப் கிடைச்சிடும்.
பாருங்க, நம்ம பிடி கொழுக்கட்டை அழகா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வேணுன்ற ஷேப்ல எந்த ஷேப்ல வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மோல்டுல கூட நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். மோல்டு க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி மாவு நல்லா உள்ள அழுத்தி விட்டுக்கணும். உள்ள நல்லா அழுத்தி வச்சுட்டு மேல கொஞ்சம் மாவு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஓபன் பண்ணோம்னா நம்மளுக்கு அழகா அந்த மோதகம் ஷேப்ல கொழுக்கட்டை ரெடி ஆயிடும். பாருங்க, எவ்வளவு அழகா மோதகம் ஷேப்ல கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு இட்லி பிளேட்ல ஆயில் தடவி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துலயும் வைக்கலாம், இல்ல இந்த மாதிரி ஒரு கடாயில தண்ணி ஊத்தி வச்சு வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் வேக வச்சா போதுங்க. அதிக நேரம் வேக வச்சா கொழுக்கட்டை அழுத்தமாயிடும். இப்ப பாருங்க, நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்க வீட்லயும் இதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலா கொழுக்கட்டை செஞ்சு பாருங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.